பண்ணைக்கீரைன்னு சொல்லக்கூடிய இந்த கீரை பார்த்திங்கன்னா நிலக்கடலெல்லாம் பயிர் பண்ணுறாங்கல்ல, அந்த இடத்துல வந்து ரொம்ப ஊடு பயிர் போல் தானாகவே மானாவாரியாக முளைஞ்சி வரும். இது மாதிரி வந்து சீசனில் மட்டும்தான் கிடைக்கக்கூடிய கீரையை வந்து நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. எங்கள் ஏரியாவில் சீசனில் மட்டும் கிடைக்கும். ஒருவேளை இது பயிராக கூட பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய இதை எப்படி செய்கிறோங்கிறத பாருங்கள். பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுங்க. ஒரு 4லேருந்து 8 பல் பூண்டு போட்டுங்க. ஒரு 8 பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி போட்டுங்க. பெரிய வெங்காயம் 2 போட்டுங்க. தக்காளி 3 போட்டுங்க. ஒரு துண்டு புளி போட்டுங்க. அதிலே வந்து பார்த்திங்கன்னா கீரையும் போட்டு நல்லா வதக்குங்க. ஓரளவுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் ஒரு முக்கால் வேக்காடு வதங்கின பின்னாடி கீரையை போட்டு வதக்குங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டு கீரை வதங்கின பின்னாடி எவ்வளோ மொத்தமாக வருதுன்றதை பார்த்துக்கிட்டு கல் உப்பு போடுங்க. ஓரளவுக்கு நல்லா பச்சை வாசம் போன உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கல் சட்டியில் போட்டு கடையணுங்க. பெரும்பாலும் கல் சட்டியில் மத்து கட்டையை வச்சு கடைஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அல்லது ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம கடைஞ்சிக்கலாங்க. வேக வச்ச தண்ணியை அதிலே ஊற்றி லூஸ் பண்ணிக்கங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, சீரகம், காஞ்ச மிளகா போட்டு ஒரு பொரி பொரிஞ்ச உடனே நம்ம குழம்பு வடகம் இருக்குல்ல, அதை போட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். லேசாக கருகுன மாதிரி ரெடி பண்ணி இதில் போட்டு தாளித்து பெரட்டிங்க, அட்டகாசமாக இருக்கும். இந்த கீரைக்கு உங்கள் ஏரியாவில் என்ன பேருங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சமைச்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குங்க. தேங்க்யூங்க, thank you so much.